ஒரு ஊர் வேலைக்காக தற்சமயம் போயிட்டேன். போன இடத்துல ரொம்ப தந்திரமா மாட்டிக்கினேன். வெளியே வர முடியல. சபைக்கு போகணும், சபைக்கு போகணுன்ற சூழ்நிலையே விட்டு போச்சு. ஒன்று முடிவு எடுத்தேன். சுருக்கமா சொல்றேன், வேலை எனக்கு முக்கியம் இல்லை ஆண்டவரே, உங்க சபை தான் உம்மை நான் துதித்து மேல் போயிடுச்சு ஆண்டவரே. எனக்கு நான் பட்டினியா கிடந்தாலும் சார், எனக்கு லீவ் கிடைக்கலன்னா அப்படிப்பட்ட வேலையை உதறி தள்ளி வந்துடுறேன் அப்படின்னு. கடைசியில துணிஞ்சு போய் அந்த அதிகாரி கிட்ட பேசினேன். ஆண்டவரே, நான் சபைக்கு போறவங்க, நான் ஆண்டவர் விசுவாசிக்கிற ஒரு விசுவாசி, எனக்கு வேலை ஒரு தடையா இருக்குங்க, நீங்க வேற யாருன்னு போட்டுங்க, நான் அடுத்த வாரத்துல வர மாட்டேன். அவர் என்ன யோசித்தாரோ தெரியல. தம்பி, உன்னால அறிய முடியல, நீங்க வந்து சார், நீங்க ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் எடுத்து லீவ் எடுத்தீங்க. எனக்கு ஒரு வாரம் கொடுத்தா கூட போதும், ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் கொடுத்தா போதும். என் ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கணும், அதற்காக நான் என் சபைக்கு போகணும். இது ஒரு தடை, சத்துரு கொண்டு இருக்கிற தடை. ஆனால் இன்னைக்கு கொண்டு இருக்கிற பாடல்கள் சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவரே உன்னை காத்துக் கொள்வார். ரெண்டாவது பாருங்க, கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார். கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார். கர்த்தாவே, நதிகள் எழும்பின. நதிகள், நதிகள் என்றால் என்ன? சத்துரு கொண்டு வரும் பிரச்சனைகள். சத்துரு எந்த நேரத்துல உன்னை அலைக்கழிப்பான்னு தெரியாது, எந்த நேரத்துல வெள்ளம் வரும்னு தெரியாது, எந்த நேரத்துல புயல் வரும்னு தெரியாது, யாருனால கணிக்க முடியாது தான் இயற்கையே. அதுபோல சத்துரு கொண்டு வரும் காரியங்களை கூட ஒருவரால் கணிக்க முடியாது. அந்த வகையில ஆண்டவர் என்னை விடுவித்தாலும், ஆண்டவர் உமக்காக நான் வாழணும்னா எனக்கு வேலை ஒரு தடையா இருக்கக்கூடாது, நீர் தான் என்னை காப்பாற்றணும். ஆண்டவரே, வனாந்திரத்துல 40 வருடமாக இஸ்ரவேலர்களை கொண்டு வந்தீர், மோசே மூலமாக வழிநடத்தினீர். எப்படி நீர் 40 வருஷமாக ஆண்டவரே அவர்களை போஷித்து வேதத்தை படிக்கிறோம் ஆண்டவரே. ஆனா நாங்களே சிங்க கெபியில விழுந்துறோம் ஆண்டவரே, நாங்களே சத்துருவானுடைய வாயில் விழுந்துறோம். எப்படி 40 வருஷமாக வானத்தை திறந்து மன்னா பொழிந்து கானகத்துல ஜீவ தண்ணீரை தந்தார் அவர். அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை, ஒரு ஜீவனுள்ள தேவனை நாம வாஞ்சிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம். சில நேரங்களிலே நமக்கு பிரச்சனைகள் வரும்போது நம்முடைய பிரச்சனைகளுக்கு முக்கியம் கொடுத்து ஆண்டவர் தூரம் ஒதுக்கி வச்சிடுறோம். இது என்னுடைய வாழ்க்கையில கண்ட முதல் அடி. ஆண்டவர் துதிச்சுதான் வந்து நல்லா ரெகுலரா வந்துட்டு இருந்தேன். ஆனா நானே கூட அதனால தான் சொல்றாங்க, தேவனுடைய பிள்ளைகளே, நதிகள் எழும்பும், தேவனுடைய பிள்ளைகள் கலைகள் எழும்பும், ஆனால் கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார். அது ஒன்று மட்டும் நம்ம நம்முடைய வாழ்க்கையில மறக்கக்கூடாது. ஆமென்.
இது உங்க வாழ்க்கையில இன்றைக்கு இந்த வசனம் வரும். இந்த வசனத்தை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஜபா, நான் 4 வாரம் வரல ஆண்டவருடைய இதுக்கு நான் ஆண்டவர் ஜபா நீயே பேசிடு, இனிமேல் என் பிரசங்கமே வேணாம் அப்படின்னு ஒரு முடிவோடு வந்தேன். எனக்கு சங்கமே வேணாம், நான் ஆண்டவர் வச்சு ஆண்டவர் நான் மதிக்கல, நான் ஆண்டவர் மட்டும் என்ன மதிப்பாரா? இது பிரசங்கம்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, யாரெல்லாம் பிரசங்கம் பண்ணலாம். ஆனா அனுபவ ஜீவியத்தில் கொடுக்குறவ ஆண்டவர் உண்மையா விசுவாசிக்கிறேன்னா ஆண்டவர் உண்மையா வாழ், இல்லைன்னா மறிச்சு போயிடு, இறந்து போயிடு, இருக்க வேணாம். நீ செத்து போறியா, பட்டினியா செத்து போறியா, ஆண்டவர் உன்னை கைவிட்டாரா விட்டுடு, ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். என் வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும் முதல் பாடம். நீங்கள் கூட ஆண்டவரே நதிகள் எழும்பும், நதிகள் இரைச்சலுக்கு எழும்பும், ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை அது ஒண்ணும் சேதப்படுத்துறது ஒண்ணும் பண்ண முடியாது. ஒவ்வொருவரும் விசுவாசித்து அனுபவத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் இது. சத்துருவான அநேக காரியங்கள் பாருங்க. தாவீதுடைய வாழ்க்கையில அவனுடைய குடும்பத்துல யாருமே அவனுக்கு என்ன பெருசா நினைக்கல, ஒரு எல்லாரும் கூட அவனை ஒண்ணும் நினைக்கல. சவுல் அவனை துரத்து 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 என்னைக்கு அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டானோ, ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டானோ, சாமுவேலை கொண்டு அபிஷேகம் பண்ணப்பட்டான். என்றைக்கு அவன் அபிஷேகம் பட்ட பண்ணி ராஜாவாகன்னு அவன் நினைச்சான், ஆண்டவர் என்ன ஆட்டு மந்தையில இருந்து பிரித்து எடுத்து வந்து நான் ஆடு மாடு மேய்ச்சிருந்தேன், ஆடு மேய்ச்சிருந்தேன், இப்போ என்ன ராஜாவாக உயர்த்திருக்கிறார். ஒரு சந்தோஷமான நிலையில காணப்பட்டான். ஆனா சத்துரு அவனுக்கு ஒரு வழி வச்சிருந்தான். அந்த நேரத்துல தான் அவனுக்கு ஒரு பாடல் வருகிறது. சீஷர்கள் அந்த கோலியாத்தை ஜெயித்து விட்டு வருகிறான். அப்போ ஒரு பாடல் பாடுறாங்க, சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000. ஒரு செகண்ட்ல அப்படிங்கிற நிலைமைய, ராஜாவாக வேண்டிய நிலைமை தலைகீழா மாத்தி போட்டான். அந்த நேரத்துல இருந்து பாருங்க, பொல்லாத ஆவி சவுலின் மேல வந்தது. துரத்து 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 அவன் சாவர வரைக்கும் அவனை துரத்துறான் துரத்துறான். ஆனா பாருங்க, தேவனுடைய ஆச்சரியமான கரம், வலிமையான கரம் பாருங்க, தாவீதின் மேலதான் இருந்தது. சவுலாவது தாவீது கிட்ட மாட்டான். அவருடைய வேலைக்காரர் சொல்றாங்க, ஐயோ ஆண்டவர் இந்த ராஜா வாக்குறேன்னு சொன்னாரு, அவனை கொன்று போடுங்க, இல்ல என்கிட்ட கொடுங்க ஒரு காரியத்தை நான் முடிச்சிடுறேன் அப்படின்னா. இப்போ அவன் சொல்றான், தாவீது அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், ஆண்டவரால அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இந்த ராஜான்ற பதவி நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான். ஆனா அந்த ராஜாவை நான் பார்க்கணும்னா அந்த காரியத்தை செய்து நான் போக மாட்டேன். ஆண்டவர் என்ன ராஜாவாக்கணும்னா ஆக்கட்டும், ஆக்கா காட்டி போட்டோம். அவரு நானும் சவுல் மேல கை வைக்க மாட்டேன். அவர் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். சவுலாவது தாவீது கிட்ட மாட்டினான். ஆனா தாவீது ஒரு நாளும் ஒரு தீங்கு செய்யல. அப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள தேவன் தான் நம்முடைய ஜீவனுள்ள தேவன். நதிகள் எழும்பும், இரைச்சலிட்டு எழும்பும். பலர் உன்னை தூஷிப்பாங்க. அடே என்னப்பா இது, என்ன நினைக்கலாம். நிறைய பேர் என்ன ஒரு சபைக்கு நல்ல விசுவாசமா வந்திருந்தாரு, என்ன இப்படி நினைக்கலாம். சத்துரு கொண்டு வரும் காரியங்கள்ல சில காரியங்களை நாம ஜெயமா எடுக்கணும். நாம தான் முடிவு எடுக்கணும். நாம தான் ஆண்டவருக்காக ஜெபி வீராங்கமா நிக்கணும். நான் நின்றேன் ஆண்டவர், எனக்கு வேலை வேணாம். உங்களுடைய சபைக்கு செல்ற சபையில போய் உங்களுடைய பிள்ளைகள் மத்தியில நான் தனிப்பட்டு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஜெபிப்பட்டு ஜெபிக்கிறேன். ஆனா பிள்ளைகள் மத்தியில, பிள்ளை பரிசுத்தவான்கள் மத்தியில நான் ஜெபிக்கலையே. இங்க எவ்வளவு ஒரு உற்சாகம் இருக்குது. நான் தனிப்பட்ட விதத்துல நான் அந்த சந்தோஷத்தை உற்சாகத்தை அடைய முடியுமா? முடியாது ஆண்டவரே. தாவீதுடைய வாழ்க்கையில இஸ்ரவேல் எப்படி 40 வருஷமாய் கானகத்திலே ஜீவ தண்ணீரை பல அற்புதங்களை கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை நடத்தினாரோ பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் எந்த ஒரு காரியத்தையும் அவ்வளவு சர்வசாதாரணமா நம்ப மாட்டாங்க. ஆண்டவர் அவர்கள் நம்பணுன்றதுக்காகவே பார்வோனுடைய இதயத்தை கடினப்படுத்துறார். ஏன் பார்வோனுடைய இதயத்தை கடினப்படுத்துறார்? தன்னுடைய பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் என்னுடைய ரட்சிப்பை காணணும், என்னுடைய அதிசயத்தை பார்க்கணும், நான் யாருன்னு மேலும் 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 தெரிந்து கொள்ளணும்னு அதிசயங்கள் மேல் அதிசயங்கள் மேல் தவளைகள் தண்ணீர் ரத்தமாக்கப்படுது, எகிப்தினுடைய தலைச்சின் பிள்ளைகள் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. எல்லாவற்றிலும் ஆண்டவர் அதிசயத்தை பார்க்கிறாங்க. இதுதான் நம்முடைய ஆண்டவர். சிங்க கெபி இருந்தாலும் சூர செடியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அவனை பாதுகாப்பார். சத்துரு தானியேலை எப்படியெல்லாம் சத்துரு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அவனுடைய ஜனங்களுக்கு பெரிய அதிகாரி தான், பிரைம் மினிஸ்டர், நாட்டிலே பிரைம் மினிஸ்டர் உயர்ந்திருக்கிறான். அவன் நினைச்சிருந்தான்னா அவனை தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அவன் எதையுமே தரல. மூன்று வேளை மூன்று வேளை மாமல்லர் எப்படி பழக்கமா ஜெபித்தாரோ, பலகணிகள் திறந்து எருசலேமை பார்த்து, எருசலேமை பார்த்து கதவை திறந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம்னு அர்த்தம். கதவு திறந்துன்னா தன்னுடைய மனக்கதவுகளை திறந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபித்தான் என்று தானியேல் பார்க்கிறோம். ஆதலால தடைகள் வந்தாலும் சிங்க பீகத்தில் உன்னை போட்டாலும் உன்னை நெருப்புல எப்படி போட்டாக்கணும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எடுத்து போய் போட்டாங்க. நான்காவது ஒருவர் உலாவுகிறார் அவர்கள் மத்தியிலே. அவர்தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவர் நமக்கு அதிசயமான காரியங்கள் செய்வார். அதனால ஒண்ணு மட்டும் சொல்லி முடிக்கிறேங்க, கொடுத்து தருது இது ஒரு சாட்சியா ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அதிசயங்கள் செய்கிற தேவன் இன்னும் செய்கிறார், இன்னும் செய்ய வல்லவர். என்ன மாதிரி இல்ல, நல்ல வல்லமையா பயன்படுத்தக்கூடியவர்கள் கூட ஆண்டவர் ஒரு நேரம் ஒரு நேரம் சத்துருவானுடைய கையில கொடுக்கும்போது எப்படி யோபை ஆண்டவர் அவனுடைய கையில கொடுக்கும்போது அவன் எப்படி எல்லாம் சித்திரவதை பண்ணி அவன் குடும்பத்தையே அழிச்சா கூட ஆண்டவருடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உள்ள மக்களாக மரித்து வாழ்ந்து ஆண்டவருக்கு நாம் ஜீவிக்கணும். அதுதான் விசுவாச வாழ்க்கையினுடைய முன்னேற்ற பாதை. அது இல்லாத ஒரு விசுவாசி யாருமே விசுவாசின்னு சொல்லிக் கொள்ள முடியாது. சொல்லிக் கொள்றதுலே அர்த்தம் கிடையாது. நானா இருந்தாலும் நானே கூட சொல்லிக்கிறேன், நான் விசுவாசி ஆண்டவர், ஆண்டவர் விழுந்த ஆண்டவரே, இன்னும் எனக்கு ஒரு வாய்ப்பு தாரும் ஆண்டவரே. நான் இன்னொரு தடவை எப்படி பண்ணனா என்னுடைய ஜீவனை நீ எடுத்துக்கொள்ள, எனக்கு வேலை வேணாம், நான் ஒரு ராஜ்யத்துக்கு பாத்திரமா இருக்கணும். எந்த காரணத்துக்கும் ஆண்டவரே நான் ஒரு சபைக்கு ஒரு தூணா இருக்கணுமே தவிர நான் பாதகமா இருக்கக்கூடாதுன்னு நான் ஜெபித்தேன். உங்களில் ஒவ்வொருவரும் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யும்படி நீங்களும் ஜெபிச்சீங்கன்னா இந்த சபை மேன்மேலும் வரும், ஆத்துமாக்கள் பெருகும். சிங்க கெபியா இருந்தாலும் சரி, சூழ்ச்சி எப்படிப்பட்ட காரியம் ஆண்டவர் வல்லமையா பயன்படுத்துவார் என்பதை உறுதி பூண்டவர்களாக கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போமாக. ஆமென்.